தமிழக வாக்காளர்களாகும் வெளிமாநிலத்தவர்கள். பீகாரை சேர்ந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் தமிழக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட உள்ள அபாயம். வட மாநிலத்தவர்களுக்கு வாக்காளர் உரிமை வழங்கப்படக்கூடாது என்று அன்றே எச்சரித்து இருந்த சீமான்.
குறைந்தபட்ச ஒரு முடிவு இருக்குல்ல, வா உல காசு வாங்க போனாயே, ஓட்டுரிமை உனக்கு கிடையாது, நீ அங்கேயே போட்டுக்க. அவனுக்கு ஓட்டுரிமை வாக்குரிமை கொடுத்தால் இந்த நிலத்தின் அரசியலும் அதிகாரமும் அவன் கைக்கு போகும். நான் அதிகாரமற்ற அடிமையாக ஆவேன். இது வரலாறெங்கிலும் நடந்திருக்கு, நமக்கு நடந்துரும், எச்சரிச்சுக்கணும். எத்தனை ஆண்டுகளா கத்திக்கிட்டு இருக்கேன், உன் நிலம் பறிபோக போகுது, ஈழத்தில் நடந்தது இங்க நடக்க போகுது. நீ நிலத்தை இழப்பாய், வளத்தை இழப்பாய், இனத்தை இழப்பாய். அங்க ஏதிலிகளா வந்து இங்க நிக்கவாது ஒரு தாய் நிலம் இருந்தது, இங்க இருந்து அடித்து விரட்டப்பட்டால் எங்கு போவாய்? இந்த கேள்வியை நீ கேட்டுப்பாரு. அதுக்குள்ள அதிகாரத்தை புடி, அவனே வண்டி ஏறி வந்த வழியிலே போயிடுவான். இதே ட்ரெயின் இப்படி போகும்.
இந்திய தேர்தல் ஆணையம் பீகாரில் வாக்காளர் பட்டியல்களில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொண்டு வருவதால் எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்திய தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் ஆலோசனைகளையும் கருத்துகளையும் பெற்று சுருக்கமுறை திருத்தம் மேற்கொள்வது வழக்கமான நடைமுறையாகும். தற்போது எந்தவித ஆலோசனையும் பெறாமல் வழக்கமான நடைமுறையை மாற்றி சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை அறிவித்திருப்பது சுதந்திரமான, நியாயமான, பக்கசார்பற்ற தேர்தல் நடைமுறைகளின் அடிப்படைகளை தகர்க்கும் செயலாகும். மத்தியில் அதிகாரத்தில் உள்ள பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் மக்கள் செல்வாக்கை இழந்து வருவதன் காரணமாக இப்படி ஒரு யுக்தியை கையில் எடுத்துள்ளதாக பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து வரும் தேர்தலில் ஆளும் தரப்புக்கு ஆதரவாக தேர்தல் முடிவுகளை அமைத்துக் கொள்ளும் வகையில் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில் வாக்காளர் பட்டியலை தங்களுக்கு சாதகமாக தயாரித்துக் கொள்ளும் குறுக்கு வழி செயலில் இந்திய தேர்தல் ஆணையம் இறக்கிவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் காரணமாக பீகாரை சேர்ந்த ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் தமிழக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட உள்ளனர். நாடு முழுவதும் வாக்காளர் சிறப்பு திருத்தம் தீவிரமாக மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் இருக்கும் எழுபது லட்சம் வெளி மாநிலத்தவர்கள் இங்கு வாக்காளர்களாகும் வாய்ப்பு ஏற்படும். தமிழ்நாட்டின் வாக்காளர்களில் பத்து சதவீதம் வெளி மாநிலத்தவர்களால் மாறினால் தமிழக அரசியல் போக்கில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் முன்பிருந்தே வடமாநிலத்தவர்களின் வருகையை தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக எச்சரித்து வந்திருந்தார். வட மாநிலத்தவர்கள் வேலை செய்யலாம், ஆனால் அவர்களுக்கு வாக்குரிமை மட்டும் அளிக்கப்படக்கூடாது என உறுதியாக குரல் கொடுத்து வந்தது சீமான் அவர்கள்தான். ஆனால் இன்று சீமான் எச்சரித்தது போலவே தற்பொழுது வட மாநிலத்தவர்கள் தமிழகத்தில் அதிக அளவில் ஊடுருவியதோடு தற்போது பாஜக அரசு தமிழகத்தையும் கைப்பற்ற வேண்டும் என வட மாநிலத்தவர்களை தமிழகத்திற்குள் இறக்கி அவர்கள் மூலம் வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கலாம் என திட்டம் தீட்டி வருகிறது என்று பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.